வணக்கம் நண்பர்களே. ஷோபா அழகே உருவான ஒரு அற்புத நடிகை. ஷோபானாலே ஒரு அருமையான நடிகை, நிறைய அவார்டுகள் வாங்கின நடிகை, ஊர்வசி விருது வாங்கின நடிகை. அதாவது சிறு வயதிலேயே நிறைய அவார்டுகள், நிறைய படங்கள் நடித்த ஒரு நடிகை. அதாவது நடிகைகளுக்கே உண்டான அந்த எந்தவித பாசாங்கு எதுவுமே இல்லாத ஒரு அருமையான ஒரு பக்கத்து வீட்டு பெண் போல் உள்ள ஒரு நடிகை. சோபானா ஞாபகம் வர்றது ஒரு அருமையான நடிப்பு, ஊர்வசி அவார்டு, சிரிப்பு, அழகான சிரிப்பு, இதுதான். அதோடு சேர்த்து அவங்களோட மர்மமான மரணமும் ஞாபகம் இருக்கும். சோபானாலே அதுதான் மெயினாக ஞாபகம் வரும். அந்த சோபா யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சோபா 1962 செப்டம்பர் 23 கேரளாவில் பிறந்தாங்க. இவங்க அப்பா பேர் கேபி மேனன், அம்மா பேர் பிரேமா மேனன். இவங்க சொந்த பேர் மகாலட்சுமி மேனன். இவங்க அம்மா பிரேமா மேனன் ஒரு மலையாளத்தில் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகை. இவங்க கதாநாயகி ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணாங்க. பட்டு அது நடக்காதனால தன் மகளை எப்படியாவது ஒரு கதாநாயகி ஆக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்துகிறாங்க. மலையாளத்தில் நிறைய படங்கள் நடித்து தமிழில் தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற படத்தில் வந்து அறிமுகமானாங்க சின்ன குழந்தை நட்சத்திரமாக. இவங்க 1965 பிரேம் நசீரோட படத்தில், பிரேம் நசீர் நடித்த ஒரு படத்தில் ஜீவித யாத்ரா அப்படிங்கிற படத்துலேயே அறிமுகமானாங்க. தமிழில் அறிமுகமான படம் தான் தட்டுங்கள் திறக்கப்படும். அதை டைரக்ஷன் பண்ணது வந்து சந்திரபாபு, சாவித்திரி நடிச்சிருந்தாங்க அந்த படம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மலையாளத்தில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. 15 வயசுலேயே ஹீரோயினாக அறிமுகமாகி நிறைய படங்கள் நடித்தாங்க. கன்னடத்தில் கோகிலா அப்படிங்கிற ஒரு படம், அது வந்து கமலஹாசன் தான் ஹீரோ. அந்த படத்தில் ஹீரோயினாக பாலு மகேந்திரா தான் வந்து சோபாவை ஹீரோயினாக அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் தான் மோகன் வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு மொதல் படம் தான், அதில் தான் அறிமுகமாகியிருப்பார். அதில் இருந்து சோபாவுக்கும் பாலு மகேந்திராவுக்கும் ஒரு சின்ன நட்பு, காதல், ஒரு இன்ஃபாக்சுவேஷன், என்ன வேணால் சொல்லிக்கலாம். அப்படி ஒரு நட்பு தொடர்ந்தது. சோபாவும் தொடர்ந்து மலையாள படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிட்டு தமிழ்லேயும் நிறைய படங்கள், அழியாத கோலங்கள், ஏணிப்படிகள், முள்ளும் மலரும், நிழல் நிஜமாகிறது அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக படம் நடித்தாங்க. அதில் பசிங்கிற படத்தில் நடித்ததுக்காண்டி சோபாவுக்கு அவார்டு கிடச்சிது. ஊர்வசி அவார்டும் அந்த படத்தில் தான் கிடச்சிது. அதாவது அவங்க நடித்த படங்கள் கம்மினாலும் அவங்களுக்கு கிடைச்ச அவார்டு வந்து இதுவரைக்கும் இது யாருமே எந்த நடிகையுமே பீட் பண்ணதில்லைங்கிற அளவுக்கு அவ்வளோ அவார்டு வாங்கியிருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான நடிகை, ஒரு அருமையான ஒரு நடிகை. அவங்க வந்து அந்த பாலுமகேந்திரா கூட பழக ஆரம்பித்ததை அவங்க மதர் பிரேமா மேனனுக்கு சுத்தமாக பிடிக்கலை. சுத்தமாக பிடிக்காதனால நிறைய எதிர்ப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்போ வந்து 17 வயசு தான் இருக்கும். அந்த 17 இவருக்கு, அதாவது சோபாவுக்கு 17 வயசாக இருக்கும், அவருக்கு ஏஜ் கூட இருக்கும். நம்ம தன்னோட பொண்ணு வந்து, அதுவும் அவர் வந்து ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னோட பொண்ணு வந்து இவங்க கூட பாலுமகேந்திரா கூட பழகிறது சுத்தமாக பிடிக்கலை. ஆனால் அது வந்து அது மூலமாக அந்த சோபா வந்து அவங்க மதர் கூட நிறைய தடவை சண்டை போடுறாங்க. இப்படி இவங்களோட ப்ராப்ளம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் பாலுமகேந்திராவும் சோபாவும் கல்யாணம் முடிச்சுக்கிறதா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையுமே தெரியப்படுத்துகிறாங்க, பத்திரிகையிலையும் தெரியப்படுத்துகிறாங்க. பாலுமகேந்திரா என்னோடய மனைவி சோபானே நிறைய பேர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாரு. இது எதுவுமே வந்து பிரேமா மேனனுக்கு பிடிக்கலை. இது வந்து இப்படி ஒரு சின்ன பொண்ணை இவர் கல்யாணம் முடிச்சுக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு மனவேதனை, ரொம்ப மனவேதனையில் எல்லார்ட்டையுமே அழுது புலம்புறாங்க. இப்படி இந்த சூழ்நிலையில் பாலுமகேந்திராவும் சோபாவும் கணவன் மனைவியாகவே வாழ்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் சோபா இறந்துறாங்க. அதாவது மே 1, 1982 இறந்து போயிடுறாங்க. இறந்து போகிறாங்க. அவங்க அம்மா மன அளவில் பாதிக்கப்பட்டு, என்னோடய மக வந்து வாழ வேண்டிய வயசில் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. வேதனைப்பட்டுட்டு தன்னோட மகளோட ஃபோட்டோவை ஒரு கட் அவுட் மாதிரி ரெடி பண்ணி அதில் பூவெல்லாம் வச்சு பொட்டு வச்சு அலங்கரித்து தன் பொண்ணு நேரில் வந்த மாதிரியே வச்சு வேதனைப்பட்டு அழுறாங்க. அதாவது திரையுலகமே வந்து ஒரு நல்ல நடிகையை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. வாழ்ந்த காலம், நடித்த காலம் கொஞ்சமாக இருந்தாலும் சோபா வந்து எல்லார் மனதிலும் இடம் பிடித்த ஒரு நடிகை, ஒரு அருமையான நடிகை.
அழகான நடிகை அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் பாலு மகேந்திரா எடுத்த மூடுபனி படம், அதாவது சோபா இறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த மூடுபனி படம் ரிலீஸ் ஆகுது. இதில் டைட்டில் கார்டில் பாலு மகேந்திரா எனக்கு எல்லாமான என் மனைவி சோபாவுக்கு இந்த திரைப்படம் சமர்ப்பணம் அப்படின்னு டைட்டில் கார்டில் போட்டிருந்தாரு. இன்றளவும் சோபா மக்கள் மனதில் ஒரு அருமையான நடிகையாய், அழகான நடிகையாய், யதார்த்தமான நடிகையாய் மக்கள் மனதில் வாழ்ந்துட்டுருக்காங்க. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.